ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? செல்வா டெக் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேனலில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 2017லேருந்து இப்போ வரைக்குமே நம்ம சேனலில் ஏதாவது ப்ராப்ளம் வருதா, ஏதாவது பிரச்சனை வருதா அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு கண்டுபிடிக்கணும். நம்ம சேனலில் காப்பிரைட் இஷ்யூ இருக்கா, காப்பிரைட் கிளைம் இருக்கா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்கா, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் இருக்கா, கம்யூனிட்டி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நம்ம சேனலில் ரீயூஸ்டு கண்டென்ட் யூஸ் பண்ணுறோமா, நம்ம சேனலில் ரிப்பீட்டடு கண்டென்ட் யூஸ் பண்ணுறோமா, நம்ம சேனலில் எவ்வளோ பிரச்சனை இருக்கோ, நம்ம டேக் ஒழுங்காக போடுறோமா, டேக் ஒழுங்காக போடலையா, ஹேஷ்டேக் ஒழுங்காக போடுறோமா, ஹேஷ்டேக் ஒழுங்காக போடலையா, நம்ம சேனலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் A to Z இது நாள் வரைக்கும் நம்ம ரொம்ப தேடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? யூடியூப்பில் இப்போ இன்றைக்கி அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா கிரியேட்டர் இன்சைடர். ஓகேங்களா? கிரியேட்டர் இன்சைடர் அப்படிங்கிறது யூடியூபோட அஃபிஷியல் பேஜ். இது வந்து நீங்கள் வந்து செல்வா சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காகலாம் நீங்கள் ஒன்றுமே நினைக்க வேணாம். கிரியேட்டர் இன்சைடர்னு யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். யூடியூபோட அஃபிஷியல் பேஜ் அதுலேயே அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு உங்கள் சேனலில் எந்த இஷ்யூவாக இருந்தாலும் YT studio ஆப்பு நீங்கள் டவுன்லோடு பண்ணி, நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தீங்க, யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா YT studio app ஒன்று டவுன்லோடு பண்ணியிருப்பீங்க. அதில் YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே பெல் இருக்கும். Bell means notification, bell icon மாதிரி ஒரு மணி இருக்குல்ல, டிங் டிங்னு அடிக்கிற மணி, அது மாதிரி ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நியூஸ்ன்னு இருக்கும், நோட்டிஃபிகேஷன் இருக்கும், இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதில் இந்த வீக்குக்கு வந்து அப்டேட் இருக்கும், இந்த மந்த்லி வந்து அப்டேட் இருக்கும். இது எல்லாத்தையும் தவிர்த்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க புதுசாக அப்படின்னா இஷ்யூஸ் அப்படின்னு புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இஷ்யூஸ்னால் உங்கள் சேனலில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துல நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஆனால் நிறைய பேருக்கு அந்த இஷ்யூஸுங்கிற ஆப்ஷன் காமிக்காது. ஏன் அப்படின்னா உங்கள் சேனலில் எந்த ப்ராப்ளமே இல்லை அப்படின்னா அந்த இஷ்யூஸுங்கிற ஆப்ஷன் காமிக்காது. எனக்கும் ஒரு 3 சேனல் இருக்குது. 3 சேனல்லையும் இஷ்யூஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷனே காமிக்கலை. என்ன ரீசன் அப்படின்னா என்னுடைய எந்த சேனல்லையும் பிரச்சனையே கிடையாது. அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதில் இஷ்யூஸ்னு காமிக்கும். அந்த இஷ்யூஸில் உங்கள் சேனலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதில் நோட்டிஃபிகேஷனை அனுப்பிச்சி வச்சுருவாங்க. டெய்லியும் அனுப்பிச்சி வச்சுருவாங்க. யூடியூப்பு வாரத்துக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க, மாதத்துக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஓகேங்களா? இதுதான் யூடியூப்பில் வந்திருக்க நியூ அப்டேட்டு. இஷ்யூஸ்னு உங்கள் YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இஷ்யூஸ்னு ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள் சேனலில் இதுதான் பிரச்சனை, அதை நம்ம சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் திருத்திக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி. ஒரு நிமிஷம், வீடியோ கட் பண்ணிடாதீங்க.
உங்கள் சேனலுக்கு ரெண்டே நாளையில் 1000 சப்ஸ்கிரைபர் இல்லை உடனே 4000 வாட்ச் ஹவர்ஸ் இல்லை உங்கள் சேனலில் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டே நாளையில் உங்கள் சேனல் 1000 சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. ஏழே நாளையில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் உங்கள் சேனலில் வந்துடும். எட்டாவது நாளையில் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி சம்பாரிச்சிட்டு போங்க. பெய்ட் சர்வீஸ் தான். Okay, done.